Nuvali Viziyaadi YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கத்தையும் தாய் டிவி அலுவலகத்தின் முதலாம் ஆண்டு விழாவிற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதை தலைப்பு தாய் வீட்டு விழா. தாய் தந்தையே அவர் உலகம், ஆசீர்வாதங்களோடு தாய் டிவி அலுவலகம், தாய் அன்பின் தலைமைச் செயலகம், குரல் குடில் எதிரில் சமத்துவ குரில் நெடில் குரில் நெடில். செப்டம்பர் ஒன்றிலே தொடக்கம், அக்டோபர் நன்றிலே தொடங்கும். தப்பற்ற இந்த ஒப்பற்ற ஓராண்டை கடத்திட முடியும், நடத்திட முடியாது. மின்னல்கள் ஒரே வெட்டு, இன்னல்கள் விட்டு விட்டு, மனதை தோண்டு தோண்டு எல்லாம் தொண்டு தொண்டு. ராஜன் சாமி ராஜம் சாமி உள்ளபோது வெல்லப்போது. குறுகியபடி குறுகிய கால வளர்ச்சிப்படி வளர்ச்சி அப்படி. ஆரி ஆர்கானிக் ஆன்மீகம் இவ்வாறு ஒன்றாய் வகுப்பு, எவ்வாறு வென்றாய் திகைப்பு. நூலகம் இருப்பது பார், குழந்தை வீட்டின் எதிரே பாலகம் மறுப்பது யார்? கொற்றவை அரங்கேற்றிய சிற்றவை இங்கே இல்லாமல் வேறெங்கே? திருவாசகம் பொருள் புரிந்தது. அடுத்தடுத்த பக்தி நெருக்கி திருமந்திரம் அருள் புரிந்தது. வீணை கற்ற வாணிகள் இசைக்கு ராஜா இல்லை ராணிகள். வெள்ளி நீந்த வானம் காலையிலே, பள்ளி மீந்த பாடம் மாலையிலே. முன் இங்கிருந்த இவைகள் இப்படியும் ஆகியிருக்கலாம். சைவ மீன்களாய் பக்தி மான்களாய் தில்லை வழிபாடும் கிள்ளை மொழிபாடும். ஏவும் துணை மகன்கள் மகள்கள் யாவும் துணை. வான் நான் உங்கள் எங்கள் சேர்ந்ததே இவ்வீடு. உண்மையாய் உயரும் இதன் மதிப்பீடு. பலர் அடுத்து வாழ வைப்போம், மலர் எடுத்து வாழ்த்து வைப்போம். நன்றி.